வரலாறு காணாத வறட்சியை எதிர்நோக்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட சுமார் நூ நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இதே போன்ற ஒரு வறட்சி இருந்ததாக சொல்கிறார்கள். இதே இல்லை என்ற ஒரு நிலை இன்று தமிழகத்தில் இருக்கிறது. மழையே இல்லாத ஒரு சூழ்நிலையில் விவசாயம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய விவசாய விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதை மாவட்டம் வாரியாக கணக்கெடுத்து அதற்குரிய இழப்பீடுகளை மாண்புமிகு முதல்வர் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்று நம்மிடத்தில் இல்லாவிட்டாலும் அவருடைய ஆட்சி காலங்களில நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்திய துணைக்கண்டத்திலே வறட்சிக்கு நிவாரணம் வழங்கிய அரசு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு என்பதை விவசாயிகள் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். அம்மாவுடைய ஆட்சியில பல பல்வேறு சோதனைகள் ஏற்பட்ட பொழுதெல்லாம் அதை திறமையாக கையாண்டு அதிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கியவர் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சுனாமியின் பொழுது பாதிக்கப்பட்ட அந்த கடலோர மாவட்டங்களை சார்ந்த மக்களுக்கு மக்களுக்கு அந்த சுமார் சுனாமியினுடைய பாதிப்பிலிருந்து அவர்களை மீட்டு அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கி அவர்களை காப்பா போர்க்கால அடிப்படையில காப்பாற்றியவர் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல சென்னையில வரலாறு காணாத ஒரு மழை வெள்ளம் சென்னையையே மூழ்கடித்தது. அதிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை சுமூகமாக செல்வதற்கு போர்க்கால அடிப்படையில நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு. அம்மா அவர்கள் இல்லாத காலத்திலும் சென்னையில வர்தா புயல், அந்த புயலையும் அந்த காலகட்டத்திலும் சென்னையே புரட்டி போட்ட அந்த காலகட்டத்தில் அதை மீட்டு சென்னையினுடைய இயல்பு வாழ் இயல்பு வாழ்க்கை திரும்புவதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து அதையும் முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறார்கள். இன்று வறட்சி தமிழகத்திலே மழையில்லா மழையால் பாதிப்பு, புயலால் பாதிப்பு, சுனாமியால் பாதிப்பு என்று பல்வேறு பாதிப்புகள் நிகழ்ந்திருக்கிறது.
அது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இன்று ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பது கடுமையான வறட்சி. தமிழகம் முழுவதும் வரலாறு காணாத வறட்சியில சிக்கி இருக்கிறோம். குடிநீருக்காக குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சிரமமான சூழ்நிலையை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். ஆறுகளில் தண்ணீர் இல்லை, மேட்டூர் அணையில தண்ணீர் இல்லை, குடிநீர் பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியின் பொழுது இரண்டாவது பசுமை புரட்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக விவசாயிகளுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்திருக்கிறார். தேர்தல் காலத்தில் சங்கங்களில் பெற்றிருக்கக்கூடிய கடனை தள்ளுபடி செய்வேன் என்று சொல்லிய மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சுமார் ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அளவிற்கு அந்த கடன்களை தள்ளுபடி செய்து அவருடைய வாழ்விலே ஒளி ஒளிவிளக்கு ஏற்றியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, ஏழை விவசாயிகளுக்கு கறவை மாடுகள் நான்கு ஆடுகளை கொடுத்து அவருடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். விவசாய உபகரணங்கள், இடுபொருட்கள், தரமான விதைகள் என்று அனைத்தையுமே விவசாயிகளுக்கு வழங்கியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். உழவர் பாதுகாப்பு திட்டம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து கருவிலிருந்து கல்லறை வரை அந்த திட்டத்திலே பயன் பயன் அந்த பயன்பெறக்கூடிய அளவிற்கு அந்த திட்டங்களை வகுத்து வழங்கியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இல்லாவிட்டாலும் அம்மாவினுடைய ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வழியில இன்றைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இன்று சென்னையில் இந்த திட்டம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில இன்று கரூர் மாவட்டத்தில் சுமார் முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று விவசாயிகள், அதாவது வேளாண்மை வேளாண்மை துறையை சார்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது விவசாயிகளும் இருநூறு ரூபாய், தோட்டக்கலையை சார்ந்த ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பது விவசாயிகளுக்கு மூன்று கோடி ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி நானூறு ரூபாய், பட்டு வளர்ச்சித்துறையை சார்ந்த இருபத்தி நான்கு விவசாயிகளுக்கு தொண்ணூத்தி அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஆக மொத்தம் முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று விவசாயிகளுக்கு பதினைந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த வறட்சி நிவாரணமாக வழங்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில மாண்பு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு என்று விவசாயிகளுக்கு உறுதுணையாக விளங்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் விவச கடுமையான வறட்சியில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இது ஒரு ஆறுதலாக அமையும் என்று கூறி இந்த திட்டங்களில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கும் அவரவர் வங்கி கணக்கில் அவரவருடைய வங்கி கணக்கில் அந்த தொகை பிரித்து வழங்கப்படும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.